அந்த இரவு ஆகாயம் முழுவதும் கருமேகங்கள் சூழ்ந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் அஜயின் மனநிலையைப் போல. அவன் ஜன்னலின் அருகே நின்று கீழே விழும் மழைத்துளிகளை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த மேகம், அந்த அமைதி ஒரு பெரிய பேரழிவிற்கு முன் இருக்கும் அமைதியைப் போல இருந்தது. மீரா அவனுக்கு அருகில் வந்தாள். அவள் மெதுவாக அவன் தோளில் கை வைத்தாள். அஜய். அவன் அவளை நோக்கி திரும்பினான். மீரா, இது எப்படி சாத்தியம்னு நீயே சொல்லு. நான் எதையும் செய்யல. நான் ஒரே தவறு செய்தேன் என்றால் அந்த வீட்டுக்கு போனேன். அதுவும் என் வேலையை செய்ய. மீரா மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பில் பயம் இருந்தது. ஆனால் நம்பிக்கையும் இருந்தது. எல்லாம் சரியாகிடும் அஜய், நம்பு. அவன் அமைதியாக தலையாட்டினான். ஆனால் உள்ளுக்குள் கொந்தளிப்பு. அடுத்த நாள் இரவு. அஜய் மீண்டும் வேலைக்கு போகலாமா அல்லது வீட்டில் தங்கலாமா என்று குழப்பத்தில் இருந்தான். ஆனால் வாழ்க்கை நின்று விடுவதில்லை. வேலை அன்றாடம் வரவேண்டும். இல்லையெனில் அவன் சோர்ந்து போகிறான். அவன் மீண்டும் பைக்கில் ஏறினான். பைக்கில் செல்லும்போது ஒரு சில நொடிகள் வீதிகள் வழியே பறந்த காற்று அவனது மனதை தூக்கி செல்லும் போல் இருந்தது. ஆனால் திடீரென்று மீண்டும் அந்த அழைப்பு. அவன் கை நடுங்கியது. ஆனால் இம்முறை அவன் எடுக்க தயங்கவில்லை. குரல்: நீ மீண்டும் ஒரு வீடு போற. இந்த முறை உயிர் இன்னும் உடலிலேயே இருக்கு. அதை காப்பாத்தணுமா, நாசம் பண்ணணுமா, அது உன் முடிவு. அஜய் திடுக்கிட்டான். நீ யாருடா? நீ எங்க இருக்க? ஏன் எப்போதும் நான் தான்? அவன் கத்தினான். குரல் மெதுவாக, நீ போகணும் இப்போ. யாருக்காவது தகவல் சொன்னா பாதிக்கப்படுவது இரண்டு உயிர்கள். போ அஜய், போய் காப்பாத்து. வழக்கம்போல் கால் கட் ஆனது. இந்த முறை வீடு சற்று பழையது. சின்ன மங்கலான நீல கதவு. அஜயின் இதயம் துடிக்க துடிக்க அவன் கதவை தட்டினான். திறந்தது. தரையில் உட்கார்ந்திருந்த ஒரு இளம்பெண். அவள் கண்களில் நீர். ஆனால் உதடுகளில் எந்த சத்தமும் இல்லை. அவள் மெதுவாக பேசினாள். நீங்க வந்துட்டீங்களா? அஜய் உடம்பு முழுக்க குளிர்ந்தது. அப்படியென்றால் என்னை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? இந்த மரணங்களுக்கு யார் காரணம்? என்னை இங்கு வர வைத்தது யார்? சொல்லுங்கள்.
அந்த பெண் தரையில் இருந்த ஒரு கடிதத்தை அவனிடம் கொடுத்தாள். கடிதத்தில் ஒரு வரி மட்டும்: பாவம் நிகழ 10 நிமிடம். அந்த செய்தி பார்க்கும் நேரத்தில் மேலிருந்து யாரோ நடப்பது போல் கால் ஓசை. அஜய் உடனே மேலே ஓடினான். மேல் மாடி. ஒரு ஆண் மாடியிலிருந்து குதிப்பதற்கு தயாரானான். தம்பி நில்லு, ஏன் இப்படி செய்கிற? ஆண் கொஞ்சம் திரும்பி பார்த்தான். கண்கள் வெறுமையாய். நான் ஒருவனுக்கும் பயனில்லாதவன். நான் போயிடுறதுதான் நல்லது. அஜய் அவன் அருகே ஓடினான். அவன் கையை பிடித்து இழுத்தான். யாரு சொன்னது நீ உயிரோட இருக்கிறது அதுவே பெரிய பயன்? உயிரோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒரு நொடிக்கு அந்த ஆண் நடுக்கம் நின்றது. அவன் சுவாசிக்க முயன்றான். அந்த நேரம் மேலே இருந்த ஒரு சிசிடிவி கேமரா மெதுவாக அஜயை பார்த்தது. அது அஜய்க்கு கூட தெரியவில்லை. அஜய் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவனிடம் கேட்டு அறிய முயன்றான். ஆனால் அதற்குள் இன்ஸ்பெக்டர் ராகவ் அங்கு வந்து சேர்ந்தார். இந்த முறை இவர் உயிரை காப்பாத்திட்ட அஜய், கூடிய சீக்கிரமே உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். என் பார்வையில இருந்து நீ தப்ப முடியாது என்று கூறி சென்றார் இன்ஸ்பெக்டர் ராகவ். தன்னை சுற்றி என்னதான் நடக்கிறது? எதுவும் புரியவில்லை அஜய்க்கு. நடந்தது அனைத்தையும் யோசித்து அவனுக்கு தலை சுற்றியது. அந்த இரவில் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆனால் செய்தித்தாள் தலைப்பில் அடுத்த நாள், மரணத்திற்கு முன் நேரத்தில் வந்த டெலிவரி பாய் அதிசயமா இல்லை அந்தரங்கமா? இன்ஸ்பெக்டர் ராகவ் இதை கவனமாக படித்தான். அவன் உதடுகளில் மிக லேசான சிரிப்பு. ராகவ் பேனாவால் பேப்பரில் ஏதோ எழுதியபடி, இது ஆக்சிடென்ட் அல்ல, இது கோஇன்சிடென்ஸ் அல்ல, யாரோ ஒருவரின் மைண்ட் கேம். அதன் நடுவில் அஜய் நிற்கிறார். ராகவின் அசிஸ்டன்ட், சார், என்ன சொல்ல வரீங்க? ராகவ் மீண்டும் அமைதியாக சிரித்தான். அஜயின் அறை. அவன் மீண்டும் ஜன்னல் நோக்கி. மீரா அருகில் அமர்ந்திருந்தாலும் முதல் முறையாக மிக அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக கேட்டாள், அஜய், இன்று மீண்டும் அழைப்பு வந்ததா? அவன் சற்றே உடம்பு நடுங்கிக் கொண்டே சொன்னான், வந்தது. மீரா கீழே பார்த்தாள். அவள் கண்கள் கடலைப் போல ஆழமாக இருந்தது. அந்த குரல் எப்படி இருந்தது? அவள் கேட்டாள். அவன் மூச்சை இழுத்தான். மெதுவா, ஆழமா சிரிச்ச மாதிரி. நாம இதை கண்டுபிடிக்கலாம் அஜய், நான் உன்னோட இருக்கிறேன், அவள் சொன்னாள். அஜய் சிரிக்க முயன்றான். ஆனால் அது சிரிப்பாக வரவில்லை.
ஒன்று மட்டும் உண்மை, அஜயின் வாழ்வு இப்போது அவனுக்கு சொந்தமில்லை. யாரோ ஒருவரின் கண்காணிப்பில், கட்டுப்பாட்டில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அஜயின் இரவுகளில் மறைந்திருக்கும் ரகசியம் வெளிப்படுமா? அவனது வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வருமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.